ஏ ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் உங்கள் மகி.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை வட்டம் மோகனூர் அப்படிங்கிற ஊரில் நானூறு ஐநூறு வருடங்கள் பழமையான சிவன் கோயில் ஒன்று சிதலமடைஞ்சிருக்கிறத கேள்விப்பட்டு எங்கள் டீமோட உழவார பணி செய்யலான்னு சொல்லி நாங்கள் அந்த ஊருக்கு போயிருந்தோங்க. நாங்கள் அந்த ஊருக்கு போயிருந்த சமயம் பார்த்து அங்கே இருக்கிற இளைஞர்களும் அங்கே இருக்கிற மக்களும் எங்கள் கூட இணைஞ்சு அந்த உழவார பணியை முழுசாக செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கூடவே இருந்தாங்க. ஸோ அந்த கோயிலை பற்றின முழு பதிவு தான் இந்த வீடியோங்க.
அதனால் வந்து நான் என்ன பண்ணலான்னு நினச்சேன்னா, சரி இப்போ வேணாம், சுத்தம் பண்ணுறதை மட்டும் நம்ம வீடியோ எடுத்துக்குவோம். ஸோ சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக உங்களுக்கு நான் காட்டிடுறேன் அப்படிங்கிறக்கோசரம் லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இருக்கிற முள்ளெல்லாம் வெட்டி க்ளீன் ஆக்கிட்டாங்க. ஸோ நான் அந்த ஃபுட்டேஜெல்லாம் உங்களுக்கு போடுறேன். அந்த க்ளீன் ஆக்குனதுக்கப்புறம் உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத மொத்தத்தையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க.
அம்மா ஊமாச்சு அப்படி குடுத்தாங்களா காயில ஒண்ணுங்க எங்க செருப்பு எங்க?
செருப்பு சார்.
ஏய், சின்ன பிள்ளை எல்லாம் இங்கே தான் இருந்தோம்.
சின்ன பிள்ளை வந்து இப்ப இருந்தியா?
சின்ன பிள்ளை இப்போ இடிஞ்சு விழுவுது.
நீ
அண்ணா, ஒரு கதை வச்சிருந்தீங்க, அந்த கதை கம்பு கொடுங்க கொஞ்சம்.
நீ வச்சிருக்கல எட்டு.
வீணாத்தா அதான் சூப்பர்.
வேணாம், மட்டும் முடிஞ்சிருச்சு.
சுயநலத்தோட வேலை பார்க்க கூடாது.
முடி மாமா, தூக்க முடியாது. அங்கிட்டு எட்டி போடுமாமா, அங்கிட்டு வாசல்ல போட்டுருக்க, நான் தூக்கிட்டு போயிடுறேன். அப்படியே அங்கே போடுங்க, நான் தூக்கிக்கிறேன்.
அவ்வளோதானே? மேலே.
பார்த்து பார்த்து வைங்க.
ஏய் தம்பி இன்றாசு, இந்த அப்பா பேசுறாரு.
ஏய் இராய்.
அப்படியே முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் தட்டி விடுங்க, மேலே தட்டுங்க, அப்படியே மேலே தட்டுங்க.
பாத்துடா விழுந்துரும். பாத்துருங்க, கடப்பாறை விழுந்துரும். கடப்பாறை கட்டி நின்றுருக்காப்புல தம்பி.
எப்பா தள்ளி விழுந்துட போகுதுப்பா.
அது கல் அமைக்கிற விடுங்க, அது ஒன்று விடுங்க.
அக்கா உள்ள இது இருக்கு, குழவிது.
அது இருக்கட்டும் விடு.
நல்லா நேரம் வைங்க.
இந்த இந்த புடி நீ ஃபஸ்ட்டு நான் வெட்டுறேன். இப்போ வெட்டினோம்னா அது எல்லாமே வந்துடும், மொத்தமாக இருக்காது.
இங்கிட்டு வந்துருங்கப்பா, நான் அந்த பக்கம்
ஒரு கதை ஊற்றி வச்சுக்கிங்களாண்ணே. சிட்ரஸ் எங்க? இருங்க, இதெல்லாம் வெட்டினாதான். இதை இதை பிடிப்பாங்க நீ. இதை புடி, இதை புடிய.
ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாங்க உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புதர் அண்டி கிடந்ததுங்க. ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து நான் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டிட்டு இருக்கேன். சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் ஃபுட்டேஜ் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், அந்த செம்பாரங்கற்களை வச்சு இந்த கோயிலை சுற்றியுமே கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்தோட அமைப்பு இந்த தூணில் இருக்கிற லாஸ்ட் வரைக்கும் இருக்குது, அது வரைக்கும் இருக்குங்க இந்த ஒரு அமைப்பு. இந்த கோயில் வந்து ஒரு பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து இப்படியே இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு இந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மறுபடியும் இந்த இடத்த சுத்தம் பண்ணி இப்போ மறுபடியும் ஒரு முயற்சி செய்கிறாங்க. ஒரு விழிப்புணர்வுக்காக இதை செய்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போய் நிற்குன்னு தெரில. கோயிலை வந்து மறுசீரமைக்கிறதுக்கு கூட இது உதவலாம். பரவாயில்ல, அதை வந்து நம்ம பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா யாருமே எதுவுமே பண்ணாத இவ்வளோ நாளில் வந்து இப்போ மறுபடியும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் தானே. ஸோ அது வந்து நம்ம பாராட்டலாங்க. அதுக்கப்புறம் உள்ள அந்த விஸ்வநாத சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அவரு வந்து எப்படி இருக்காரு இப்போ சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து எப்படின்னா பாலடைஞ்சு அந்த இதெல்லாம் இருக்கும்ல, பூச்சி கூடெல்லாம் கட்டிட்டு ஒரு பார்க்கறக்கே பாவமாக இருந்தது. கண்ணில் தண்ணி வந்துடும். சிவன் அடியார்கள்லாம் இருந்தாங்கன்னா அவரை பார்த்தாங்கன்னா கண்ணில் தண்ணி வந்துடும், அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ சுத்தம் பண்ணி அவர் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க.
வீடியோ
ஃபோன் மட்டும் வச்சுக்கோங்க.
அவன் ஏற்கனவே ஆயிட்டா தானே தெரியல.
ஸோ இங்கே பாருங்க, என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர், அதுக்கப்புறம் இங்கே முருகர் முருகர் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு துண்டு சொல்லியிருக்கோம், இப்போ வாங்கிட்டு வந்துட்டு இப்போ கட்ட போகிறோம்.
அந்த பையன் வந்துட்டு இருக்கான். நாமும் அவன் என் செல்லை கொடுத்து விட்டேன். வந்துட்டு இருக்கான். அவன் தானே மாற்றி.
இவர்தாங்க காசி விஸ்வநாத சுவாமி அப்படிங்கிற இந்த சிவனை பாருங்க. இவர் வந்து சுயம்புலிங்கங்க. எப்படி இருக்காரு இவரோட அமைப்பை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இவர் வந்து சுயம்புலிங்கமா இல்லை யாராவது சித்தர்கள் அவங்க எடுத்து வச்சு வழிபட்டதான்னு சொல்லி உங்களுக்கு இந்த அமைப்பை பார்க்கும்போதே தெரியும். இங்கே வந்து உட்கார்ந்தோடனே எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் ஏன்னு தெரியல. நான் வரும்போது வந்து அவ்வளோ இதாக வந்தேன். ஆனால் இங்கே வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் ஒரு வைப் வர ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அது எப்படி சொல்கிறதுன்னு உங்களுக்கு தெரியல. பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுற பக்கத்தில்.
கூப்பிடுது போ. அந்த ஒயரை மட்டும் தூக்கி விட்டுடா கேபிள்.
இப்போ இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே, இப்போ இவருக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு அம்மன் அம்மன் சிலை ஒன்று இருக்குதுங்க. இப்போ இவரோட அமைப்பில் மேலெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் வவ்வாலெல்லாம் நிறைய இருந்தது. இங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே கூட்டி எடுத்து தண்ணியெல்லாம் ஊற்றி அவருக்கு பொட்டு வச்சு மாலையை போட்டு விட்டாங்க. இப்போதான் நல்லா இருக்குதுங்க பார்க்கவே. இப்போ அந்த அம்மன் இருந்தாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த கோயில் சுற்றி நிறைய சிலைகள்லாம் இருந்ததுங்க. அதை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த அம்மன் சிலை கீழே வந்து எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. அதுல ஒவ்வொரு சிலையும் இங்க இருக்கு. இங்க பாருங்க. அதுக்கு இப்பதான் இங்க இருக்கிற ஊர் மக்கள் வந்து பூவை வாங்கி அதை போட்டு அலங்கரிச்சிருக்கிறாங்க. இப்போ சூப்பரா இருக்கு. இப்போ புடவை கூட புது புடவைங்க, இப்போ வாங்கி மா இது கட்டினது தான். அதுவும் நல்லா இருக்கு பாருங்க. ஆனா இடத்த பாருங்களேன், ஃபுல்லா அப்படியே சிதலம் அடைஞ்சு கிடந்த இடத்த இப்போ க்ளீன் பண்ணி இப்போ கும்பிட்ற அளவுக்கு இருக்குங்க, பரவாயில்ல. ஸோ இந்த இடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த மேலே இருக்கும்ல, அது வந்து கீழே விழுந்துருச்சு. விழுந்தோடனே என்னாச்சுன்னா, இங்கே பாருங்க, சுத்தமாக இது ஒரு மேடு மாதிரி ஆயிடுச்சுங்க. மேடு மாதிரி ஆனவுடனே இந்த நந்தி இருக்குல்ல, இவர் வந்து அப்படியே முழுகிருச்சு. இதை வந்து என்ன பண்ணாங்கன்னு நினச்சாங்க பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலே எடுக்கலான்னு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் செவி சாய்க்கல. நான் வந்து மேலே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கேயே உட்காந்துட்டாப்புல. இதுக்கு மேலே அவர் வெளியே எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டாப்புலைங்க. அவர் வந்து எடுக்கவே முடியல. ஸோ வச்ச இடத்துலையே அவருக்கு தண்ணி ஊற்றி மறுபடி அந்த பூவெல்லாம் வச்சு பொட்டு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் ஒரு முருகர் அவர் மற்ற இன்னும் ஒரு சில தெய்வங்களுக்கு வந்து துண்டு சாத்துறது இருக்குங்க. அதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம். அது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் துண்டு சாத்திட்டு கும்பிட்டு அப்படியே போகிற மாதிரி தாங்க நம்ம இப்போ ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ வாங்கிட்டு வர சொல்லியிருக்கோம். அதனால இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க. ஆனால் இப்போ பாருங்க, அந்த கல் அதெல்லாம் போட்டு இங்கே வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கேப் இருக்குது பாருங்க.
இந்த கேப் வெளியே இருக்குல்ல, இந்த கேப் வெளியே நின்று பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிவன் தெரிவாப்புல. அந்த மாதிரி இந்த ஒரு கேப் வந்து வெளியே நின்று வழிபடுற மாதிரி ஒரு, எதுக்கு இந்த கேப் வச்சுருக்காங்கன்னு தெரில. ஆனால் அங்கேருந்து பார்த்தா சிவன் கருவறை கரெக்டாக தெரியுங்க. அந்த மாதிரி அமைப்பில் வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. வேற லெவல் கைஸ். இந்த கோயில் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு யூகிக்கலாம். அதுக்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா முன்னாடியே என்ட்ரன்ஸ்லேயே வந்து ரெட்டை மீன் சின்னம் வந்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் நீங்கள் உள்ளே வந்தீங்கனாலும் அங்கே பெருசாக ஒரு மீன் சின்னம் வந்து அந்த இடத்துலையும் பொறிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து இது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். ஆனால் எந்த யார் யாரால் கட்டப்பட்டது அப்படிங்கிற எந்த டீட்டெயிலும் நம்மளுக்கு தெரியலங்க. அதுக்கப்புறம் இங்கே வாங்க, இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம். இந்த கோயிலை வந்து இங்கே பாருங்கள், இந்த பாம்பு சட்டை வந்து செவுத்துல போட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் இல்லை, வெளியே கூட இந்த நான் ஒரு ஒரு சட்டையை வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த கோயிலே வந்து ரெண்டு தலை நாகம் ஒன்று இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த நாகம் வந்து இந்த சிவலிங்கத்தை வழிபடுறதுக்கு வர மாதிரி இந்த ஊர் மக்களோட நம்பிக்கை. ஸோ அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். ஆனால் என்ன எனக்கு அதிசயம்னா, இவங்க எல்லா பாம்பும் வந்து கீழே தானே சட்டையெல்லாம் விடும். ஆனால் இந்த மாதிரி இந்த இடத்துல இப்போ சட்டை விட்டுருக்கிறது எனக்கு அதிசயமாக இருக்குங்க. ஸோ இதுதாங்க கோயிலோட பேக் சைடு. கோயிலோட பேக் சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருவேல மரமாக சுற்றி இதில் இருந்தது. இப்போ வந்து ஜேசிபி அதெல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணங்காட்டிக்கு பரவாயில்ல. வெளியே இருந்து பார்த்தா வந்து அப்போ வந்து கோயிலே இருக்கிறது தெரியாது. இப்போ வந்து எங்கேருந்து பார்த்தாலும் வந்து கோயில் வந்து ஈஸியாக தெரிகிற மாதிரி சுத்தம் பண்ணிட்டாங்க. அது வந்து இந்த ஊரோட இளைஞர்கள் அவங்களால தான் இதை செய்ய முடிஞ்சது. அவங்க உதவி இல்லாமல் இவ்வளோ தூரம் சீக்கிரமாக வந்து நம்ம இதை செஞ்சுருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இவ்வளோதாங்க இந்த கோயிலோட மொத்த அமைப்பு. ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட நான் என் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் நான் மகி, பாய்.